வாழ்க்கையின் 5 சக்தி வாய்ந்த உளவியல் உண்மைகள். 1. ஒரு கருத்தை நிரூபிக்க முயற்சிப்பதை விட மௌனம் அதிக சக்தி வாய்ந்தது. 2. நம்பிக்கை உடைந்தால் மன்னிப்பு என்பது ஒன்றுமில்லை. 3. உங்கள் செயல்களை கட்டுப்படுத்தவும் குறைவாக செயல்பட கற்றுக்கொள்ளுங்கள். 4. நீங்கள் நேர்மையாக இருக்கும்போது உங்களுக்கு தகுதியற்றவர்களை இழக்கிறீர்கள். 5. ஒரு அழகான இதயம் 1000 அழகான முகங்களுக்கு மேல் மதிப்புள்ளது. இந்த 5 பாயிண்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட்டு, நம்பிக்கை உடைந்தால் மன்னிப்பு என்பது ஒன்றுமில்லை. அதாவது நாம் ஒருத்தவங்க மேலே ஒரு நம்பிக்கை வைக்கிறோம், அந்த நம்பிக்கை அவங்க பிரேக் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க தவறை உணர்ந்து நம்மக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்கன்னும் போது அந்த மன்னிப்புக்கு வந்து ஒரு வேல்யூவே இருக்காது. ஏன்னா நாம் அவங்க மேலே வச்ச நம்பிக்கை போயிடுச்சு. அதனால் அவங்கள மன்னிச்சாலும் ஒன்று தான், மன்னிக்கலனாலும் ஒன்று தான். அடுத்ததாக லாஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒரு அழகான இதயம் 1000 அழகான முகங்களுக்கு மேல் மதிப்புள்ளது. நாம் அப்பியரன்ஸ் வைஸ் எவ்வளவு தான் அழகாக இருந்தாலும் நம்மளோட கேரக்டர் தான் மற்றவங்கள நம்ம கிட்ட வந்து பேசுறதுக்கு தூண்டும். சில பேர் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு மூலையில் நம்மளுக்கு ஒரு உதவி பண்ணியிருப்பாங்க, அவங்களோட முகமே மறந்துட்டுருக்கும். ஆனால் அவங்க செஞ்ச உதவிகள், நல்ல விஷயங்கள் மறக்காமல் இருக்கும். இதாங்க ஃபேஸ் வேல்யூக்கும் கேரக்டர் வேல்யூக்கும் இடையில் உள்ள டிஃப்ரெண்ட். அதனால் நாம் எல்லார் முன்னாடியும் ரொம்ப அழகாக தெரியணும்னா நம்மளோட அப்பியரன்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறத விட நம்மளோட கேரக்டர்லேயும் டேலண்ட்லேயும் ஃபோக்கஸ் பண்ணால் அது ரொம்பவே அழகாக காட்டும்.